அல்லல்வோம் அல்வினைவோம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லைவோம்.
சரி.
அல்லல்வோம் அல்வினைவோம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லைவோம்.
ஆமாம்.
போகா துயரம் போம் நல்ல மாமரனை கோபுரத்துக்குள் வீட்டிருக்கு.
ஆம்.
கணபதியை கைதொழுதால் காலமும் நன்றே.
காலமும் நன்றே.
வே என்ற முத்துக்கும் விண்ணவர் கோபக்கும் தாயே எனக்கு ஒரு சாட்சி உண்டோ?
சரி.
நீலாவதி சாட்சி சுகந்தரி நன்றி அம்மா.
நன்றி அம்மா.
அண்ணன்மார் சுவாமி கதை அழகுடனே யான் பாட
சரி.
வாரம் கணபதியே வாக்களிப்பாயே.
சரஸ்வதியா
பரிய செந்தில் குமாராவேலுண்டே எனக்கு நாளை செந்தில் குமாராவேலுண்டே.
ரமே செந்தில் குமாரவேலுண்டு நமக்கு நாமே செந்தில் குமாரவேலுண்டு.
சீர்தலை மேவிய ஆறுமுக வேலனை இணைய போட்டு புகழ்ந்த வாட செந்தில் குமாராவேலுண்டே எனக்கு நாளை செந்தில் குமாராவேலுண்டே.
ரமே செந்தில் குமாரவேலுண்டு நமக்கு நாமே செந்தில் குமாரவேலுண்டு.
மகாக்கண்ணை வருவாயே கருடானேரி வினை தீர்க்கவி தருவாயே.
எங்க ககனி வருவாயே கருடநெறி வினை திகனி வருவாயா.
தாய் வெறியாக கதாவத்த சிறந்து வார இந்த வேலை வந்து வாரம்மா மலைய விட்டு எந்த பக்கம் வந்து சேரம்மா.
எங்க தாய வெறிய கதாவ பெற்ற மாதாவை இந்த வேலை வந்து அம்மா பழைய விட்டு எந்த பக்கம் வந்து நில்லம்மா.
சித்தால கம்பத்திலே விரங்குளவ கொண்டு வாரே இந்த வேலை வந்து வாரம்மா மலைய விட்டு எந்த பக்கம் வந்து சேரம்மா.
எங்க பித்தால கம்பத்தில பெருங்கோடவை கொண்டவாட இந்த வேலை வந்து ஆனம்மா பழைய விட்டு எந்த பக்கம் வந்து நில்லம்மா.
மண்ணே வந்தோ ஆலயமாயானோ ரச்செல்லாண்டி இந்த வேலை வந்து வாரம்மா மலைய விட்டு எந்த பக்கம் வந்து சேரம்மா.
எங்க மண்ணே பகுந்தவர மதுக்கரையும் செல்லாண்டி இந்த வேலை வந்து காணம்மா பழைய விட்டு எந்த பக்கம் வந்து நில்லம்மா.
மாயம் மகாலே மந்திரத்தால் வல்லோரே இந்த வேலை வந்து ஐயா மலைய விட்டு எந்த பக்கம் வந்து சேரையா.
எங்க மாயம் பெருமாள மந்திரத்தால் வல்லவார இந்த வேலை வந்து காணையா. மலைய விட்டு எந்த பக்கம் வந்து நில்லையா.
மாட்டு மேல் ஏறி வரும் மாடார் சொக்கநாதர் துணை இந்த வேலை வந்து ஐயா மலைய விட்டு எந்த பக்கம் வந்து சேரையா.
எங்க மாட்டு மேல ஏறி வரு மரத கனத துணை இந்த வேலை வந்து காணம்மா. மலைய விட்டு எந்த பக்கம் வந்து காணையா.
ஏறத்து மேல் ஏறி வரும் எம் பேரும் மாமாயோ இந்த வேலை வந்து ஐயா மலைய விட்டு எந்த பக்கம் வந்து சேரையா.
எங்க எத்து மேல ஏறி வரும் என் பேரும் மாய வர இந்த வேலை வந்து காணையா. மலைய விட்டு எந்த பக்கம் வந்து நில்லையா.
பொன்னேரம் சங்கேருமே பொற்காத்து ஜன்னாருமோ இந்த வேலை வந்து வரண்ணா மலைய விட்டு எந்த பக்கம் வந்து சேரண்ணா.
எங்க பொன்னேரும் சங்காருமே பொற்காலத்து அண்ணரு இந்த வேலை வந்து காணையா. மலைய விட்டு எந்த பக்கம் வந்து நில்லையா.
அன்னையருடன் பிறந்த அரக்காணி நல்லா வந்து இந்த வேலை வந்து வரம்மா மலைய விட்டு எந்த பக்கம் வந்து சேரம்மா.
எங்க அண்ணருடன் பிறந்தார் காணி நல்லதங்க இந்த வேலை வந்து காணம்மா. மலைய விட்டு எந்த பக்கம் வந்து நில்லம்மா.
பொன்னேரும் சங்கேருமே பூங்கோடி நல்லா வந்து இந்த வேலை வந்து வரம்மா மலைய விட்டு எந்த பக்கம் வந்து சேரம்மா.
எங்க பொன்னேரும் சங்காருமே பொற்காலத்து அண்ணரு இந்த வேலை வந்து காணையா. மலைய விட்டு எந்த பக்கம் வந்து நில்லையா.
இந்த பிரகாரம் தானே அம்மா ஏத்தாளே அழகாதே எங்க வாணி சரஸ்வதிய கோட்டாளே
ஆம். அடரே நீ ஏறது.
எங்களுக்கு கோட்டாளே அழகாதே எந்த ஏகாய் வாராணி உணர்ந்தாவாளே
ஆம். நீ ஏறது.
எங்கள் நாவாளே அழகாதே எங்க வாணி சரஸ்வதிய நடுச்சபைதானிலே
சரி. நீ ஏறது.
ஓதி வைத்த என் குருவை ஒரு நாளும் நான் மறகேன் பாடி வைத்த என் குருவே பல நாளே.
நான் மறகையா.
33 கோடி தேவரும் 48 சீசமார்களே எந்த முகம் இருந்தாலே எங்க வீரமல தெய்வமல்ல இப்ப எந்த முகம்.
ஆம். வரவேணு.
நாங்க முக்கால் வளங்கள் வந்து முடி வணங்கி சென்றாலேத்தோம் உன்னை வருந்தி எல்லோ உன் பாதம்.
ஆம். தஞ்சமென்னு
இந்த பிரகாரம் தானே சுவாமி பொன்னி வாழாடிய
வளநாடிய
வாழாடிய
வளநாடிய
சுவாமிய நன்னாடிய நன்னாடிய
பொன்னே வளநாடு
பலநாடிய
வளநாடு நன்னாடு நன்னாடு
ஆனாடிய கோணாடியாம்
கோநாடு
கோணாடியாம் அழகி பொன்னிய வளாடிய வளநாடியாம்
கோநாடு நாடு கோநாடு
கோணாடியாம் அந்நேரம்
கோநாடு அழக ஒன்னியே வளநாடு வளநாடு.
எங்க வளநாட்டுக்காரர் வரகுண்ணா பெருங்குடியாம் சாமி நித்தம்பிலை ஒரு நீதியுள்ளாம்.
ஆம். ராஜமனே.
மேலை கதிபதியான வேந்தன் கூட ராஜமன்னன் உன்னுடைய தர்மனம் தாமரக்கவளத்தி எவர் என்ற பெயர்களும்
ஆமாம். சரி.
சரி.
வாங்கி வந்த வரத்தின் பிரகாரம்
ஆமாம்.
மண்ணுக்கு இரண்டான மனையாள பெண்ணுருவி, சொல்லக்கு இரண்டான சோதனைக்கு பெண்ணுருவியாக பெற்றெடுத்து, ஆனால் ஆண் குழந்தை இரண்டும் செல்லாண்டியுடைய நிலவரையிலே வாழ்ந்து வர
ஆஹா. ஆமா.
அடர.
சரி.
எங்க தாமரை பெண் குழந்தையை வச்சு வளர்த்தி வருகிறாங்க.
ஆமாம்.
அப்ப பங்காளிகள் சூழ்ச்சியினாலே இவர்கள் நாடு கடத்தப்படுகிறாங்க.
சரி. ஆம்.
சோழவள நாட்டிலே வந்து உன்னுடைய தர்மம் தாமரக்க வளர்ச்சி இருவர் ரெண்டு பேர்களும் தானே ஆண்டாரே சில காலோ அம்மா
ஆ. ஆமா.
ஆமா.
அகிலமேங்கும் பேர் வேலங்க கண்ணே
என்ன அண்ணா
அவளசாமியாமா இருந்தாரே சிலகாலோ அம்மா சிறகாலும் பேர் வேலங்க கண்ணே அவளசாமியாமா சாமியாண்டா சீலகாலோ அகிலமெங்கும் பேர் வீரங்கோ
ஆம்.
சரி.
சரி.
இருந்தா சீலகாலோ இரகாலே. இப்படி வாழ்ந்து வருகின்ற பொழுது உன்னுடைய தருவன் கொஞ்ச காலங்கள் தானே விறக வெட்டி குடிவாழ்க்கை பண்ணுகிறாங்க.
சரி. ஆஹா. ஆமா.
அன்னவருக்கு முடியாத போது எங்க தாமர கவளச்சியானவர்கள் ஆனால்
சரி. ஆஹா. ஆ.
சோழ வரலாற்றிலே வந்து கிராமத்து பெண்களோட தாமரைக்கு வந்து கூத்தல் எல்லானதை குத்துகிறாங்க.
வந்து ஆஹா. ஆமா.
கூத்தல் எல்லானதை குத்தி கொஞ்ச காலங்கள் குடிவாழ்க்கை செய்து வருகிறாங்க.
ஆ. ஆஹா.
இப்படி வாழ்ந்து வருகின்ற பொழுது சாமி என்ன நாளைக்கு அங்கேயும் பெயருவான்.
இலையிலே.
இந்த பெண் குழந்தையானது நாளொரு வண்ணம் பொழுதொரு மேனியுமாக வளர்ந்து வந்துகிட்டு இருக்குது.
ஆ. ஆமா.
இப்படி இருக்க செல்லாண்டியுடைய ஆலயம் நிலவரையிலே
ஆ. சரி.
சரி.
ஆண் மக்கள் இருவர் ரெண்டு பேர்களும்
ஆ.
ஆம்.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வளர்த்தியாக வளர்ந்து வந்துகிட்டு இருக்கிறாங்க.
சரி.
இப்படி இருக்க இந்த ஆண் குழந்தைகளுக்கு தானே
இருக்கா. சரி.
2 வயது 3 வயதுகள் நடந்துகிட்டு இருக்குது.
ஆமா.
ஆமாம்.
இப்படி இருக்க எங்க வீவரம் காமரம்னு சொன்னா
ஆ
ஆம்.
சரி.
அண்ணன்மார் சாமிகள் அதிகப்படியாக வேகமாக இருக்கிறாங்க.
அட
அப்போ
ஆஹா
ஏ
தாவர கவனசியாளர் பார்த்தாங்க.
சரி.
சரி.
இந்த பெண் குழந்தைகள் தாமர கவனசி வளர்த்துட்டு வருகிறாங்க
ஆஹா
ஆமாம்.
செல்லாண்டி அம்மன்.
சரி.
ஆ
ஆனால் வடநாட்டுக்கு ஆறாளம் வரகொன்னா பெருங்குடியார்
ஆம்.
ஆமா.
சரி.
நித்தம் 1000 பிள்ளைவருக்கு நீதி உள்ள காராசாமி என்று சொன்னா
சொன்னால்
சரி.
உன்னுடைய தர்மணம் தாமர கவனிச்சு 22 பேரும் பெரிய ஊடு பெரிய ஆதிக்கம்.
ஆமா.
ஆம்.
அப்பேற்பட்ட பெரிய வீட்டுக்காரருக்கு பங்காளிகள் சூழ்ச்சியினாலே குழந்தைகள் 22 பேரும் இங்க இருக்கிறாங்க.
சரி. ஆமா. சரி.
நாளைக்கு 32 வாழகத்தையும் தானே 19 ஆளக்கூடிய காராள சாமிகள்.
ஆஹா சாமிகள்.
அதனால இவர்களுக்கு 4 வேதம், 6 சாஸ்திரம், 64 கலைக்கான 96 தத்துவத்தையும் கற்றுக் கொடுக்க வேணும்.
ஆமா. ஆ சரி. ஆமா.
அப்படி என்பதெல்லாம் டியமும் தானே சாமி ஒத்தோ நல்லா தானே நினைச்சா அம்மா தானே நினைச்சார்.
ஆ.